நீங்கள் உங்களுடைய மொபைலில் லெஃப்ட் சைடில் ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு ஷார்ட்கட் கீ பட்டன் வந்து நார்மலாக இருக்கும். அதாவது மொபைலில் இருக்கிற டிஃபால்ட்டாக இருக்கிற இந்த ஷார்ட்கட் பட்டன் தான் இருக்கும். இதே இது நீங்கள் ரைட் சைடு ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டைலிஷான ஒரு நோட்டிஃபிகேஷன் பாரில் இருக்கிற ஷார்ட்கட் கீ பட்டன்ஸ் இங்கே வந்து ஷோ ஆகும். இந்த ஸ்டைலிஷான பட்டனை நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நமக்கு ஒரு ஆப்ஸ் தேவை. ஃபஸ்ட்டு உங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் போயிட்டு கண்ட்ரோல் சென்டர் அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். இதில் நிறைய அப்ளிகேஷன் வரும். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் விட்டுருங்க, ஏன்னா அதில் வந்து ஆட்ஸ் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். அதாவது பணம் கட்டி அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண வேண்டாம். ஸோ கீழே இருக்குது பார்த்தீங்களா கண்ட்ரோல் சென்டர் குயிக் பேனல், இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் செட் பண்ண சொல்லுவோம். நீங்கள் ஃபஸ்ட்டில் இருக்கிறது இங்கிலீஷை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜ் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்ததுக்கப்புறம் வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டே வாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்து அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாங்காக ஒயிட்டாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் ஸ்வைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு 5 ஆப்ஷனில் உங்களுக்கு கிராண்ட் பர்மிஷன் கேட்கும். ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்து அலோவ் கொடுத்து அடுத்தடுத்து ஓப்பன் ஆகிற செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆஃப்னு இருக்கும். அதாவது இந்த கண்ட்ரோல் சென்டர் ஆஃப்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் அஞ்சாவதாக இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த பேஜில் ஒரு பாக்ஸ் ஒன்று காட்டும். அதில் டிக் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சென்டர் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி அதுக்கு கீழே அளவுன்னு கேட்கும். அதையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஓகே பண்ணி இந்த செட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மொத்தமாக பேக்கில் வந்துருங்க. நீங்கள் மொத்தமாக பேக்கில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நீங்கள் ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கிற அந்த மொபைலில் இருக்கிற ஷார்ட்கட் பட்டன் தான் இங்கே இருக்கும். இதே இது நீங்கள் ரைட் சைடு வந்து ஸ்வைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டைலிஷான ஷார்ட்கட் பட்டன் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுலேயே நீங்கள் வந்து பிரைட்னஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரிங் டோனு வேல்யூமை கூட இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹாட்ஸ்பாட்டு, மொபைல் டேட்டா இது எல்லாத்தையுமே இங்கே வந்து ஷார்ட்கட் நீங்கள் வந்து ஆன் ஆஃப் இதுலேயே பண்ணிக்கலாம். இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்க்ரீன் டைம் அவுட்டை இதில் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்ச்சு, கிளாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர், கேமரா, இது எல்லாமே இதுலேயே நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஷார்ட்கட் பட்டன் பிடிக்கல, வேறு ஏதாவது ஆப்ஸ் வந்து நான் ஷார்ட்கட் கீயாக இதில் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக அதையும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இதில் வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்ட்ரோல் சென்டர்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் லெஃப்ட் சைடில் மார்க் பண்ணிருப்பீங்களா, அது எல்லாமே டிஃபால்ட்டாக உங்களுக்கு இருக்கிறது. இதை வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா லெஃப்ட் சைடில் இருக்கிறத நீங்கள் வந்து ரெட் கலரில் மைனஸில் இருக்கும். அந்த மைனஸ் நீங்கள் டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு டெலீட் ஆகிடும். ஸோ மொத்தமாக நீங்கள் டெலீட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சமான ஆப்ஸை வந்து நீங்கள் லைனாக இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைலில் இருக்கிற ஆப்ஸ் எல்லாம் இங்கே வந்து ஷோ ஆகும். இதில் உங்களுக்கு என்னென்ன அப்ளிகேஷன்லாம், அதாவது ஆப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் பார்ல தெரியும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே லெஃப்ட் சைடில் ப்ளஸ் ஐக்கான் போட்டு க்ரீன் கலரில் இருக்கும். அது எல்லாத்தையுமே டச் பண்ணும்போது உங்களுக்கு மேலே வந்து இது வந்து ஆட் ஆகிடும். மொத்தம் 12 ஐக்கானை நீங்கள் வந்து இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரைட் சைடு ஸ்வைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷனில் இருந்த எல்லாமே டிஃபால்ட்டாக இருந்த எல்லாமே டெலீட் ஆகிடும். நீங்கள் ரெண்டாவதாக நீங்கள் ஆட் பண்ண நோட்டிஃபிகேஷன் அந்த ஐக்கான் மட்டும் தான் இங்கே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பார்ல வந்து ஃபர்ஸ்ட்டில் எந்த ஐக்கான் இருக்கணும், எந்த ஆப்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மேலேயும் கீழே மூவ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் பார்ல இருக்கிற ஐக்கான் அந்த ஆப்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து இதுலேயே நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் இருக்கிற செட்டிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ண வந்து மேலேயா கீழேயா இல்லை லெஃப்டா ரைட்டா இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணிட்டு பொசிஷன் அண்டு சைஸ்னு இருக்கும். இதை வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ஸ்வைப் பண்ணது எந்த சைடுனாலும் நீங்கள் வந்து இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்படி.
ஸ்வைப் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு பார் ஒன்று இருக்கும், ஒரு லைன் மாதிரி இருக்கும். அந்த லைன் கலரை கூட நீங்கள் இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான கலரை இதில் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கலரோட வித்து அதை கூட நீ இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் ஒன்று போடுவாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு புதுசாக ஏதாச்சும் ஆப் இருந்துச்சுன்னா அதை தூக்கிட்டு ஓடி வர. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.